Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தாரில் வந்து ரம்ஜான் டைமில் வந்து நிறைய செலப்ரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ அந்த விதத்தில் வந்து ஒரு லைட் செட்டிங், லைட் ஃபெஸ்டிவல் மாதிரி கூட வச்சுக்கலாமே. ஸோ சும்மா நாள்லேயே இங்கே வந்து ரொம்ப ஜகஜோதியாக லைட்ஸ்லாம் நல்லா நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இந்த ரம்ஜான் சீசனில் இன்னும் அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லைட்டை செட் கொஞ்சம் செட்டப்லாம் போட்டு வச்சுருக்க இடத்துக்கு நாங்கள் போன ஒரு இடம் தான் வந்து கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜில் இருக்கிற லைட் செட்டப்லாம் பார்க்கறதுக்காக தான் போனோம். அப்படியே அங்கேருந்து பக்கத்தில் வந்து artificial river செட்டப் இருக்கும்னு தெரியும். ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும். பட் எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு லொக்கேஷன் எங்கேன்றது தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். நான் கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு மேப்பில் வந்து ஷேர் பண்ணி விட்றேன் லிங்க்கு. ஸோ அதை வச்சு நீங்கள் போய்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து இந்த லைட் செட்டிங் பார்க்குறதுக்காக தான் போனோம். எதேர்ச்சியாக வந்து பக்கத்துலேயே வந்து இந்த ரிவர் வந்து பக்கத்துலேயே இருக்கிறது, artificial river செட்டப் வந்து பக்கத்துலேயே இருக்கிறது தெரிஞ்சதுனால சரி போயிட்டு வந்தோம். பட் நைட் டைமுன்றதுனால அந்தளவுக்கு வந்து வீடியோவில் வந்து நல்லா பெருசாக தெரியல. பட் சவுண்ட்ஸ் வந்து நல்லா கேட்டுச்சு. கொஞ்சம் ஈவினிங்கில் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கிறதுக்கு ஒரு நல்லா ஒரு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஓரளவு நல்லா ஒரு கண்ணுக்கு விருந்து அப்படின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி தான் இந்த லைட் செட்டிங்லாம் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு போனதும் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே திரும்பினோடனே பக்கத்தில் நிறைய ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. அப்படியே அதை அப்படியே ஓரங்கட்டி விட்டுட்டு அப்படியே வந்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய டீ கப் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அது பக்கத்தில் வந்து மூணு சின்ன சின்ன கப்பை வந்து கப் மாதிரி வச்சு செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. பட் அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்குலாம் வந்து அங்கே நின்று பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. ஸோ அப்படியே அதை சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பார்க்க அழகாக இருந்துச்சு. அது மட்டும் எடுத்துகிட்டு இப்படி வந்தால் இங்கே வந்து ஃப்ளமிங்கோ பேர்ட்ஸ் வந்து ஒரு குட்டி, அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஃப்ளமிங்கோ வந்து வச்சுருந்தாங்க. ஸோ லைட்ஸ் வந்து சுற்றி அப்படியே இருக்கும். இது நடுவில் வந்து இதை வச்சுருக்கவும் பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ அங்கே போய் நின்று கொஞ்ச நேரம் என்ன தான் இருக்குது, எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்துட்டு அது பக்கத்தில் வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குது, டீ ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. பட் நம்ம பட்ஜெட்குள்ளே இல்லைன்றதுனால நான் அப்படியே சும்மா ஒரு விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிவிட்டு அதெல்லாம் மட்டும் இந்த லைட்ஸ் இதெல்லாம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டோம். பட் பார்க்க அழகாக இருந்துச்சு. நைட்டில் ஃபுல் ஈவினிங்கும் அது மழை வர டைமாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் வரும்போது மழை வந்துருச்சு. ஸோ மழை வந்ததுனால நாங்கள் நிறைய இடம் இங்கே நிறைய இன்னும் லைட் செட்டிங்ஸ்லாம் இருக்குது. பட் நாங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் இடம் மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் முடிஞ்சது அப்படின்னா இங்கே கத்தாரில் இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்சதுன்னா Katara cultural village போய் பாருங்கள். சூப்பராக வந்து லைட் செட்டிங்ஸ்லாம் நிறைய செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டீ ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. பட் நம்ம க அதெல்லாம் வந்து நமக்கு நம்மளோட பட்ஜெட்டில் வரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போனதை கார்லேயே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளில போகணும். ஸோ ஒரு ஏழு ஏழு மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஏழு மணி போல் போகணும். ஸோ இருட்டாக இருக்கிறதுக்கு லைட் செட்டிங் சூப்பராக இருந்துச்சு. அந்த டைமுக்கு போங்க. பட் ரிவர் பார்க்கணும் அப்படின்னா ஈவினிங் போல் போங்க. நான் வேணால் இன்னொரு நாளைக்கு ஈவினிங் இல்லை ஆஃப்டர்நூன் டைமில் போயிட்டு ரிவரோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து நான் சேனல்லே வந்து அப்லோட் பண்ணி எப்படி போகணும் அப்படின்றதோட சேர்த்து சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ அப்படியே இந்த பக்கம் போனோம் அப்படின்னா ரோடுக்கு சைடு ஃபுல்லாக வந்து நம்ம ஊர்லலாம் திருவிழா வந்துச்சுன்னா அந்த ஃபுல் லைட் செட்டப் ஜெகஜோதியாக இருக்கலாம், அந்த மாதிரி தாங்க இங்கே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இது எல்லாருக்கும் பழக்கப்பட்ட ஒன்று தான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி இதை பற்றி தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீட்டில் வந்து அந்த ஃபஸ்ட் இது வந்து எப்படின்னா அப்போல்லாம் வந்து இந்த வெளியில் டிராஃபிக்கில் இது போகும்போது இந்த டோல் கிட்டெல்லாம் விற்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நீட்டாக ஒரு தொட நம்ம தொடப்பத்தை வந்து திருப்பி வச்சோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக இந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து ஒரு பஞ்ச் பஞ்சாக வந்து விற்பாங்க அப்போல்லாம் சின்ன வயசில். நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸ்னால் தெரியும் இது. ஸோ இந்த மாதிரி வந்து இது மாதிரி ஒரு குட்டி குட்டி பஞ்ச் பஞ்சாக இருக்கும். டிவிக்கு மேலெல்லாம் வச்சுருப்போம் நிறைய பேர் வீட்டில். ஸோ அது வந்து லைட்டில் வந்து கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், பிங்க்கு அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில், நான் வச்சுருந்தேன் சின்ன வயசில். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன ப இந்த மாதிரி இது ரொம்ப பெரிய செட்டப், பட் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளஷ் மாதிரி இருக்கும், அது பக்கத்துக்கு ஒரு ப்ரஷ் மாதிரி. ஸோ அதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அது டிவி மேலே ஷோகேஷுக்காக வாங்கி வச்சுருப்போம். ஸோ நைன்டிஸ் கிட்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க உங்களோட சின்ன வயசில் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து நைன்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விடுங்க. ஸோ அப்படியே இப்படி பார்க்கும்போது பார்த்தா இந்த சைடில் வந்து ஒரு மயில் ஒன்று வச்சுருந்தாங்க. பட் அந்த சைட்லேருந்து பார்க்க சரியாக தெரிலன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோம். இது பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த நெற்கதிர்லாம் வந்து ஃபுல்லாக ஃபுல் பழுத்துட்டு ஒரு இது இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மயில் வந்து உள்ளே வந்து அழகாக க்யூட்டாக செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படியே ஜூம் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு முடிஞ்சால் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி செவன் மேலே போங்க. இருட்டுனதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. லைட் செட்டிங்ஸ்லாம் நைட்டில் ஒரு peaceful லாக இருக்குது மைண்ட். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே லைட்டாக வாக் போயிட்டு பக்கத்தில் இருக்க பார்க் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வரதுக்கு. அந்த பார்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல பெரிய பார்க்கு, நல்லா பெரிய ஸ்பேஸ் இருக்குது. குழந்தைங்கள்லாம் சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. நாங்கள் போகும்போது கூட நிறைய ஃபேமிலி விளையாடிட்டு இருந்தாங்க குழந்தைங்கள்லாம். ஸோ நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வீக்கெண்டில் நீங்கள் ஜா தாராளமாக இங்கே இந்த Katara cultural village இருக்க அந்த ரிவர் செட்டப்புக்கு போனீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஈவினிங்க்கு அப்புறம் இந்த லைட் செட்டப்பையும் பார்த்துட்டு வரத்துக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த ரிவர் செட்டப் எப்படி இருக்குன்னா, அது இந்த இந்த ஒரு பெரிய gift box தெரியும்ல, அது வந்து லேண்ட்மார்க் எல்லாருக்குமே வச்சுக்கோங்க. அதை தாண்டி இப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய மண்டோடு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது பேர் எனக்கு என்னென்னு தெரில. ஸோ பெல் மாதிரி ஏதோ இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்தோம் கொஞ்சம் தூரம் அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப்ஸ் ஏறி போகும். ஸோ அந்த ஸ்டெப்ஸ் பார்க்கிங் ஒரு பெரிய பிளேஸ் இருக்கும். அந்த பிளேஸ்க்கு ஆப்போசிட்டில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகும். ஸோ அது மேலே போயிட்டு அப்படியே உள்ளே நடந்து கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரிவர் செட்டப் வந்து சவுண்ட்ஸ் சவுண்டு நல்லா கேட்கும். ஸோ அதை வச்சே போகலாம். நல்ல ஒரு பெரிய பிளேஸு, சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோடு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து இது ஒரு வந்து பெஸ்ட்டு பிளேஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஈவினிங்கில் அப்படியே இந்த லைட் செட்டிங்ஸே பார்க்கலாம். இந்த இடம் மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல லைட் செட்டப்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் வே நீங்கள் சப்போஸ் கத்தார்லேருந்து வேறு எங்கேயாவது போயிட்டு இந்த லைட்ஸ் இதே மாதிரி லைட் செட்டிங்கை வேறு ஒரு பிளேஸ்லேயும் பார்த்துருக்கீங்க, அதாவது வேறு எங்கேயாவது ஏரியாவில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து வேறு எங்கே இருக்குன்றதை சொல்லுங்கள். நான் முடிஞ்சால் போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்து போட்டு விடுறேன் உங்களுக்கு.
ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அப்படியே மழை வந்துருச்சு, லைட்டாக தூறல் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நின்றுருச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ரிவர் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி போனோம். இந்த கெனான் ஃபயரிங் பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், ரம் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் அந்த குன் அந்த கெனான் ஃபயரிங் வந்து எப்போ பண்ணுவாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே வந்தோன்னா ஒரு குட்டி மைனா மட்டும் ஒரு செட் அங்கங்கே ஒரு குட்டி குட்டி கே கேஜ் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அது உள்ளே வந்து த ம மைனாவோ ஏதோ பேர்ட்ஸ்லாம் உள்ளே போய் வெயிட் பண்ணிட்டு வர மாதிரி இருந்துச்சு. பட் இங்கே வந்து அந்த மைனா இருந்துச்சு. ஸோ பார்க்க அது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோ வந்துட்டோம் ரிவருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ரிவரோட சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். நான் என்னோடய வாய்ஸை கம்மி பண்ணிக்கிறேன்.
ஃபோன்
பாருங்கள், அப்படியே எக்ஸாக்டாக வந்து நேச்சுரலாக இருக்கிற ரிவர் மாதிரியே இருக்கும். பட் நேச்சுரலான ரிவர் கிடையாது.
தூரல் வருதோ?
இவங்க வந்து நம்ம மலையிலலாம் வந்து ஊற்றுலேருந்து தண்ணி வர மாதிரி இருக்கும்.
கரெக்டா எங்க வெளில வந்தாலும் வந்துடுது மழை.
ஸோ அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து லைட்டிங்ஸ்லாம் வச்சு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
நைட்லேயும் பார்க்குறதுக்கு ஓரளவு தெரிகிற மாதிரி. ஸோ மேலே வந்து ஒரு பில் ஒரு ஹோட்டல் மாதிரி ஒன்று இருக்குது செட்டப்பு. ஸோ அங்கேருந்து தண்ணி வந்து கீழே வந்து வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டே இருந்தோம். தூறல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூறல் தெரியும். ஸோ தூறல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இங்கே சே இருக்க முடியாது. ஸோ குழந்தைங்களா இருக்கிறாங்க, ஃபுல்லாக நனைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கத்தார் பிளாக்ஸும் கொஞ்சம் மெடிக்கல் டிப்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் ப்ராவர்ப்ஸ் அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிட்டுருக்கோம். ஸோ மறக்காமல் அந்த அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய். அப்படியே இந்த சைட்லாம் வந்திங்கன்னா இந்த சைட்லலாம் இன்னும் நிறைய லைட் செட்டிங்ஸ்லாம் இருந்தது. மழை பெஞ்சதுனால நாங்கள் அப்படியே வந்துட்டோம். பட் இந்த இடத்துல வந்து ஒரு பொக்கே மாதிரி ஒரு பெரிய செட்டப் பண்ணியிருந்தாங்க. இந்த மரத்துக்கு பின்னாடி மறைச்சிருச்சு. காரில் போகும்போது அப்படியே சும்மா எடுத்தேன், சரியாக கவர் ஆகலை. ஸோ நீங்களும் போகாமல் இருக்கீங்க, கத்தார்லேருந்து இன்னும் போகல அப்படின்னா வந்து லொ எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து அந்த ரிவரோட லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.